om muruga, வெற்றிவேல் முருகா, om saravanabhava முருகா சண்முகா போற்றி. நீ என் மேலே வச்சிருக்கிற பக்தி உண்மையானதுன்னு தெரிஞ்சதால தான் உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். எந்த செயலாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்காருன்ற தைரியத்தோடையும் உறுதியான எண்ணத்தோடையும் எல்லா விஷயங்களையும் செஞ்சா நீ செய்கிற எல்லா செயல்களும் காரியங்களும் வெற்றியானதாக நீ ஆசைப்பட்டது போலவே நடந்து முடிந்து விடுவேன் செல்லமே. இந்த உலகத்துல உனக்கு மட்டும்தான் கஷ்டம், நீ மட்டும்தான் துன்பப்படுறன்னு ஒருபோதும் நினைக்காத. கஷ்டத்தை அனுபவிக்காம எந்த ஒரு மனிதருமே லட்சியத்தை அடைந்து விட முடியாது. இந்த உலகத்துல நீ எவ்வளவுதான் கஷ்டப்படுற கவலைப்படுறன்றத யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. நீ செய்த முயற்சியும் கடின உழைப்பும் கூட யார் கண்களுக்கும் தெரியாது. ஆனா நீ ஜெயிச்சிட்டினா இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். ஏன்னா முடிவுகளை மட்டும்தான் இந்த உலகம் பார்க்குமே தவிர முயற்சிகளை பார்ப்பது கிடையாது. நீ ஜெயிச்சு இந்த உலகத்துக்கு முன்னால உன்னை உயர்வாளனாக வெற்றியாளனாக காட்டிக்கொள்ள தயாராக என் தங்கமே. உன்னுடைய லட்சியங்கள் சரியாக இருக்கும்போது உன் வாழ்க்கையும் நிச்சயம் சரியான வழியில தான் போகும். நீ உன்னுடைய எண்ணங்களையெல்லாம் சிறப்பாக வச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை தைரியமா துணிவா சரியானதாக செய்யும்போது உன் வாழ்க்கையே வெற்றிகரமானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நீ முயற்சி செய்யும்போது சில தடைகள் வரும், தடங்கல்கள் வரும், பல பிரச்சனைகளும் வரும். எத்தனை சவால்கள் உனக்கு எதிராக வந்து நின்னாலும் நீ உறுதியாக இரு. எல்லாம் சரியாகும், எல்லாமே சுலபமாக நடந்து முடியும்னு எல்லாத்தையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனசு உனக்குள்ள இருந்ததுன்னா எல்லா தடைகளையும் தாண்டி உன்னால் வெற்றி பெற முடியும் என் செல்லமே. யாராவது முயற்சி செய்கிறாங்கன்னா அவர்களுக்கு தட்டி கொடுத்து உற்சாகத்தை வரவழைக்க பாரு. இல்லாதவனுக்கும் இயலாதவனுக்கும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போ. தெரியலன்னு வந்து கேட்குறவங்களுக்கு உனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடு. கீழே விழுந்தவனை தூக்கிவிட நீ கை கொடுத்தால் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக நான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். ஆக மொத்தத்தில் நீ செய்கிற எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கே நன்மையாக வந்து சேரும். புண்ணியமெல்லாம் உன் வாழ்க்கையை அற்புதமானதாக மாற்றிவிடும் என் தங்கமே. இங்கு விடையே இல்லாத கேள்விகளும் தீர்வே இல்லாத பிரச்சனைகளும் எல்லார் வாழ்க்கையில இருக்கு. அதுக்காக யாருமே சிரிக்காம சந்தோஷமாக வாழாம இருக்காங்களா என்ன? உன் வாழ்க்கையிலையும் நீ எந்த பிரச்சனை தீராதுன்னு நினைக்கிறியோ, எந்த பிரச்சனை முடியவே முடியாதுன்னு நினைக்கிறியோ, அது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி உன் அப்பன் முருகன் எனக்கு இருக்கு. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு போறதுல தான் உன்னுடைய சாமர்த்தியம் இருக்கு. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க, பழகுவாங்க, செய்வாங்க. ஆனால் நீ எதையும் பெருசாக எடுத்துக்காம எல்லாத்தையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு.
வெற்றி உனக்கு தள்ளி போயிருக்கே தவிர ஒருபோதும் கிடைக்காம போகாது. உன்னுடைய முயற்சியும் வீண் போகாமல் நீ நினைச்ச விஷயங்களுக்கான முடிவை உனக்கான சந்தோஷமாக நான் முடிச்சு தருவேன். முடியும்னு நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா எல்லா காரியங்களிலும் வெற்றி உனக்கானதாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் உன்னால் செய்ய முடியாதுன்னு நீ நினச்சா கூட அப்படியே பயந்து ஓரமாக ஒதுங்கிடக்கூடாது. செய்ய முடிக்க முடியாதோன்னு யோசிக்கிற காரியத்தை சரியாக செஞ்சு முடிப்பதற்கான பயிற்சியை ஆரம்பித்து விடு என் செல்லமே. உன்னை சுற்றி உனக்கு எதிராக தினம் தினம் 100 எதிர்மறை நிகழ்வுகள் நடந்தாலுமே கூட நீ 100% நேர்மறை எண்ணங்களோட எல்லாத்தையும் பார்க்க பழகிக்கணும். இன்னைக்கு நல்லது நடக்கலைனா என்ன, நாளைக்கு நல்லது நடக்கும். நேற்று நடக்காத விஷயம் நாளைக்கு எனக்கு கிடைக்கும்னு எப்பவுமே உன்னுடைய நேர்மறை நம்பிக்கையும் நேர்மறையான எதிர்பார்ப்பும் உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி முடிக்கும். சிந்திக்க தெரிஞ்ச உனக்கு நான் பெருசாக ஆலோசனை சொல்லணுன்ற அவசியமே இல்லை. எல்லா துன்பங்களையும் சந்தித்த உன் வாழ்வில் இனி தோல்வி வரப்போவதில்லை என் செல்வமே. உன்னை படைச்ச எனக்கு தெரியும் உன் மனசுல எவ்வளவு கஷ்டங்களை தாங்க முடியும், உன்னால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும், எவ்வளவு பிரச்சனைகளை உன்னால் சமாளிக்க முடியும்னு. நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்கிற பக்தி உண்மையாக இருக்கும்போது நான் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாம விட்டுடுவேனா என்ன? நிச்சயமா உன் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும்படி உனக்கான விஷயங்களை நான் முடிச்சு தர்றேன். உன்னை கவலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒருத்தனுக்கு துணிச்சல் இருக்குன்னா அவன் என்ன என்னைய கஷ்டப்படுத்துறதுன்னு நீ நினச்சிக்கிட்டு அதையும் தாண்டி அவன் முன்னால் சிரித்தபடி மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு தைரியமாக துணிவு கொண்ட பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என் செல்வமே. யாராவது உதவி செஞ்சா அவர்களுக்கு நன்றி சொல்ல நன்றி கடன் பட்டவனாக நீ இரு. அதே சமயத்தில் ஏதாவது நீ தெரியாம தவறு செஞ்சிட்டா கூட மன்னிப்பு கேட்கும் மனப்பக்குவத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. இப்படி நன்றி சொல்லும் பழக்கமும் மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உனக்குள்ள இருந்ததுன்னா எல்லார் இதயத்திலும் நீ குடியிருப்பாய் என் செல்வமே. இந்த உலகத்துல யாருமே தவறானவர்களோ கெட்டவர்களோ கிடையாது. பிறக்கும்போது எல்லாரும் நல்லவங்களாக தான் பிறக்கிறாங்க. ஆனால் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறும்போது நம்மளும் இந்த மாதிரி காரியத்தை சாதிச்சுக்கலாம், தவறான வழியில போய் நாம் நினச்சதை நடத்திக்கலாம்னு பல பேர் தவறான சூழ்நிலையின் பக்கம் இழுக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் நீயும் அவங்க கூட சேர்ந்து போயிடக்கூடாது. எப்போதும் நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையா, நேர்மறையான விஷயங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நீ எவ்வளவு தான தர்மம் செய்தாலும் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டிய தானம் நிதானம். நிதானத்தோடு நீ எல்லா விஷயங்களையும் செய்யும் போது எதுவுமே தவறி போகாது என் செல்வமே.
ஏதாவது ஒரு விஷயத்தை நீ ரொம்ப எதிர்பார்த்து அதற்காக முயற்சி செய்யும் போது அது கிடைக்காத சூழ்நிலை வரும்போது இனிமே இது கிடைக்கவே கிடைக்காதுன்னு மட்டும் கைவிட்டுடாதே. நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் வரை தொடர்ந்து தேடிக்கிட்டே இரு. அதை தேடுவதிலும் முயற்சி செய்வதிலும் தான் உன் வாழ்க்கை இருக்கு. நம்பிக்கையோட நீ இருந்தீனா நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும் என் செல்வமே. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டமும் உன் மனசோடைய வலியும் வேதனையும் இப்போது உனக்கே பலமாக மாறப்போகுது. இனி உனக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை சரியாக பயன்படுத்து. நீ வெற்றி கனியை எட்டுவதற்கு தைரியமும் திறமையும் சாமர்த்தியமும் கொண்ட பிள்ளையாக இருக்கும்போது ஏன் கவலைப்படுற? உறுதியோட தைரியமாக எழுந்து நில்லு. நிச்சயமா இந்த நாள் உனக்கான நாளாகத்தான் இருக்கும். இன்று இரவு தூங்க போகும்போது கூட மனநிறைவோட மன திருப்தியோட எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கிட்டே தூங்கப்போ. ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கான விடிவு காலமாக நிச்சயமாக இருக்க போகுது. இத்தனை நாளாக நீ பெற்ற தோல்வி எல்லாமே உன் வெற்றிக்கு மிக அருகில் நெருக்கமாக நீ வந்துட்டன்றத உனக்கு சொல்லுகிறது என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. ஏன்னா தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. முதல் படியில் ஏறிவிட்டாய் தானே. இதுவரைக்கும் பாதியை கடந்து வந்துட்டனே, இப்போது மீதி பகுதியையும் வாழ்ந்து வெற்றியை தொட்டு விடலாம். விதைச்சவன் வேணா போய் தூங்கிடலாம். ஆனால் விதைகள் மண்ணுக்குள்ளே இருந்து வளர்ந்துக்கிட்டும் வேலை செஞ்சுக்கிட்டும் தூங்காமல் அதை செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே போல நீயும் உன் வாழ்வில் உன் கடமையையும் பொறுப்புகளையும் சரியாக செய்யணும். தடையும் தடங்களும் சிக்கலும் பிரச்சனையும் வந்தாலும் எதை கண்டு சோர்ந்து போயிட வேண்டாம் என் செல்வமே. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் என் அப்பன் முருகன் இருக்காருன்ற நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடைய வாழ்க்கை இருட்டை போக்கி உனக்கான ஒளி வெள்ளத்தை வெளிச்சத்தை கொடுக்க நான் இருக்கேன். உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி நீ நல்லபடியா வெற்றிகரமா வாழ்வதற்கு உண்டான வாய்ப்புகளை நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. இனி நீ போற பாதையெல்லாம் உன் வெற்றிக்கான பாதையாகத்தான் இருக்கும். வயசாகுதே நினைக்காத. வயதை பின்னுக்கு தள்ளிவிட்டு வைராகியத்தோடு வாழ்க்கையை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு நீ வாழ தயாராகு. ஏன்னா உன் குடும்பத்திற்கு நீதான் ஒளிகாட்ட வேண்டும், உன் குடும்பத்துக்கு நீதான் வழிகாட்ட வேண்டும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியா நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா தோல்வி கூட உன்னிடம் தோற்று போய்விடும். நீ நிச்சயமா உன் வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ முடியும் என் செல்வமே. துன்பம் உன்னை அதே போல உன் மனசை தெளிவா வச்சுக்கிட்டு துன்பத்தை தூக்கி போட்டுவிடு. உன் மனசுங்கிறது அந்த வானம் போல அழகாக இருக்கணும். வானவில் வரும்போது வானம் அழகாக மாறுவது போல நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். எப்போதும் தெளிவோடும் மன நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வாழ தயாராக என் செல்வமே.
தனித்து பறப்பதற்கு பறவைகளுக்கு ரெக்கை மட்டும் இருந்தா போதாது. ஏன்னா பறவைகள் மனசுக்குள்ள நாம பறந்தா கீழே விழுக மாட்டோன்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் இருப்பதால் தானே அது எவ்வளோ உயரத்துக்கு வேண்டுமானாலும் போக முடியுது. நீயும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருந்தா உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வாழ முடியும். எப்போதுமே உன் மனசுல நீ அடிக்கடி சொல்ல வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும் என்பதுதான். எல்லாத்தையும் தாண்டி என்னால் ஜெயிக்க முடியும். எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு என்னால் அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். ஆக மொத்தத்தில் என்னால் முடியும் என்ற வார்த்தைகளை மட்டும் எப்போதும் நீ சொல்லிக்கொண்டே இரு என் செல்வமே. ஒருபோதும் நேரத்தையோ காலத்தையோ நீ வீணடிக்காதே. உன்னால முடியும். நீ மனசு வச்சினா, கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம செயல்பட்டினா உன்னால் சாதிக்க கூட முடியும். கொஞ்சம் தைரியமாக தயாராக, துணிவாக எழுந்து வர தயாராகு. எட்ட முடியாத வானம்னு இங்கு எதுவுமே கிடையாது. உன் முயற்சிக்கு முன்பாக அந்த வானத்தை கூட நீ எட்டி பிடிச்சிடலாம். உன் தன்னம்பிக்கை என்பது உனக்கு துணையாக எப்போதும் இருக்கும். நீ ஆசைப்பட்டு கேட்டபடியே உன் வேண்டுதல்களையெல்லாம் இப்போ சீக்கிரம் நான் நிறைவேற்றுவேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். om muruga போற்றி, முருகா போற்றி போற்றி.